இப்போ நாங்கள் அரிசியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். ஒன்று ரெண்டு நெல் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறோம்.
முழுமையான வீடியோ விரைவில்.
பாருங்க, இப்போ அரிசி வந்து 4 மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டுனாங்க. இப்போ வந்து மிக்சியில் நாங்கள் ரெண்டு சுற்று சுற்றி.
முழுமையான வீடியோ விரைவில் உங்களுக்காக.
ஏன் அம்மா அது தேவை?
அப்பத்துக்கடா, இது போட்டால் தான் புளிக்குமாடா.
என்ன செய்யுது எல்லாமே?
இது கஞ்சி அப்படியே காய்ச்சி ரைஸ் மாதிரி அப்படியே வரும் வெந்து.
Yeah,
அது உருகிடும். பிறகு ஆறுன பிறகு மாவு குழைச்சி, அந்த மாவை குழைச்சி வச்சுட்டு நாளைக்கு அப்பம் சுடுவோம் தேங்காய்.
What அப்பம் சுடு?
அப்பம் சாப்பிட்டு நீங்கள் எல்லாம் நாங்கள் O.
Eat it. Appa eat it last time.
O.
இப்போ அப்பத்துக்கு மா புளிக்க விட வைக்கணும். கஞ்சியையும் மாவையும் சேர்த்து குழைக்கும் போது நாங்கள் இளநீ சேர்த்தோம்னு சொன்னால் மா வந்து நல்லா புளிச்சு டேஸ்ட்டாக.
யாழ்ப்பாணத்து பால் அப்பம் வீடியோ விரைவில்.
சுவை என்பது அளவற்றது. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.